வடக்கு கிழக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் பார்வையில் அவர்கள் இந்த அபிவிருத்தி சம்பந்தமான ஒதுக்கீடுகள் என்பதை ஒரு பக்கமாக பார்த்தால் தங்களுக்கு நீதி கிடைத்திருக்கின்றதா, நியாயம் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றதா, பொறுப்பு கூறல் நடந்திருக்கின்றதா, நியாயமான அரசியல் தீர்வு முன்வைக்கப்பட்டிருக்கின்றதா என்று பார்க்கின்ற போது அவை வெட்கப்படக்கூடிய விதத்தில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கின்றது. வடக்கு கிழக்கு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசம் கூடுதலான முறையில் புறக்கணிக்கப்பட்ட பிரதேசம். அதாவது சொல்வார்கள், அடிபட்ட காயம் இருக்கின்ற இடத்தில் தான் மருந்து கட்ட வேண்டும் என்று சொல்வார்கள். காயம் இல்லாத இடங்களில் மருந்துகளை அதிகமாக கட்டுவதை விட காயப்பட்ட இடங்களில் தான் கூடுதலான மருந்து கட்டப்பட வேண்டும் என்று சொல்வார்கள், அல்லது மருந்து அதற்கு போட வேண்டும் என்று சொல்வார்கள். வடக்கு கிழக்குக்கென்று விசேடமான அதிகமான தொகைகள் எதுவும் வழங்கப்பட்டிருக்கின்றனவா என்று பார்த்தால் இல்லை. வடக்கு கிழக்கு மக்களின் ஏக்கம், பெருமூச்சு, எதிர்பார்ப்பு என்பவற்றை இந்த வரவு செலவு திட்டம் திருப்தி அடையக்கூடிய விதத்தில் நிறைவேற்றவில்லை. யானை பசிக்கு சோளப்பொறி என்ற அடிப்படையில் சில விடயங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன என்ற விடயத்தை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். யுத்தம் 2009 மிக மோசமான பாரதூரமான சர்வதேசம் கேவலமாக பார்க்கக்கூடிய விதத்தில் இந்த யுத்தம் முடிவடைந்திருந்தது. அதில் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு கணிப்பின் அடிப்படையில் பார்க்கின்ற போது பேராயர் ராயப்பு யோசப் அவர்களுடைய கணிப்பின்படி ஏறத்தாழ 1,46,000க்கும் மேற்பட்ட மக்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார் என்ற கருத்தை சொல்லுகின்றார். அதையும் விட குறிப்பாக மிகவும் சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஊடகவியலாளர், விடுதலை புலிகளை அமைப்பின் ஊடகவியலாளர் இசைப்பிரியா அவர்கள் படுமோசமான பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த விடயங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக திரட்டி விசேடமான கவனம் செலுத்தி பார்க்கின்ற போது இந்த வரவு செலவு திட்டம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை அல்லது மனித உரிமை ஆணையத்தினால் கூறப்பட்ட பொறுப்பு கூறல் என்ற விடயம். இந்த பொறுப்பு கூறல் என்ற விடயத்தில் காணப்படுகின்ற மூன்று அம்சங்கள் இருக்கின்றன. ஒன்று, இறுதி யுத்தத்தில் ஏற்பட்ட மொத்தமாக இறுதி யுத்தத்தில் ஏற்பட்டிருக்கின்ற புதைக்கப்பட்ட உண்மைகளை கண்டறிய வேண்டும். அந்த உண்மைகளை கண்டறிந்த பின்னர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பரிகார நீதியை வழங்க வேண்டும். மூன்றாவது விடயம், மீண்டும் இப்படிப்பட்ட அவலங்கள் ஏற்படாமல் பாதுகாப்பான ஒரு அரசியல் தீர்வை காண வேண்டும். இந்த மூன்று விடயங்களும் சொல்லப்பட்டிருந்தது. இந்த விடயங்கள் சொல்லப்பட்டு 2012ஆம் ஆண்டில் சொல்லப்பட்டது என்று சொன்னால், கிட்டத்தட்ட பார்க்க போனால் இந்த 2012ஆம் ஆண்டுக்கு பிறகு 13 ஆண்டுகள் கடந்திருக்கின்றன. யுத்தம் முடிந்து 16 ஆண்டுகள் சென்றிருக்கிறது. இந்த விடயங்களை உள்நாட்டு பொறிமுறையின் மூலமாக நாங்கள் செய்து முடிப்போம். நாங்கள் இறைமை பொருந்திய நாடு, எங்கள் நாட்டின் உள்ளக பிரச்சனையில் சர்வதேச தலையீடுகள் இருக்கக்கூடாது. எங்களுக்கு நல்ல ஒரு நீதி மேலாதிக்கம் உள்ள ஒரு நியாயத்துறை இருக்கின்றது, நீதித்துறை இருக்கின்றது என்ற அடிப்படையில் அவர்கள் சொல்லுகின்றார்கள், உள்நாட்டு பொறிமுறை மூலமாக இதற்கான தீர்வை காணலாம். ஆனால் நடைமுறை செயல்பாட்டினை பார்க்கின்ற போது யுத்தம் முடிந்து 16 ஆண்டுகளில் இந்த உள்நாட்டு பொறிமுறையினால் எதுவும் சாதிக்கப்படவில்லை. சர்வதேச பொறிமுறையை விரும்பாதவர்கள் உள்நாட்டு பொறிமுறை மூலமாக நீதியான ஒரு செயல்பாட்டை, நீதியான ஒரு தீர்வை அல்லது உண்மைகளை கண்டறிகின்ற விடயத்தை அல்லது ஒரு நியாயமான அரசியல் தீர்வை காணுகின்ற விடயத்தில் இவர்கள் ஒரு மில்லி மீட்டர் கூட நகர்ந்திருப்பதாக தெரியவில்லை. எனவேதான் சொல்லுகிற விடயம் என்னவென்றால், வடக்கு கிழக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் பார்வையில் அவர்கள் இந்த ஒதுக்கீடுகள், அபிவிருத்தி சம்பந்தமான ஒதுக்கீடுகள் என்பதை ஒரு பக்கமாக பார்த்தாலும் தங்களுக்கு நீதி கிடைத்திருக்கின்றதா, நியாயம் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றதா, ஒரு பொறுப்புக்கூறல் நடந்திருக்கின்றதா, நியாயமான அரசியல் தீர்வு முன்வைக்கப்பட்டிருக்கின்றதா என்று பார்க்கின்ற போது அவை உண்மையில் மிகவும் வெட்கப்படக்கூடிய விதத்தில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கின்றது. எனவேதான் வடக்கு கிழக்கு மக்களின் பார்வையில் இந்த வரவு செலவு திட்டத்தில் அவர்கள் திருப்தி அடையவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் பொதுவான பார்வையில் சில முன்னேற்றகரமான அம்சங்கள் இருக்கின்றன என்பதை நாங்கள் மறைக்காமல் சொல்ல விரும்புகின்றோம். எனவே நாங்கள் சொல்லக்கூடியது, வடக்கு கிழக்கு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசம், கூடுதலான முறையில் புறக்கணிக்கப்பட்ட பிரதேசம், அந்த பிரதேசத்துக்கென்று விசேடமாக, அதாவது சொல்வார்கள், அடிபட்ட காயம் இருக்கின்ற இடத்தில்தான் மருந்து கட்ட வேண்டும் என்று சொல்வார்கள். காயம் இல்லாத இடங்களில் மருந்துகளை அதிகமாக கட்டுவதை விட காயப்பட்ட இடங்களில் தான் கூடுதலான மருந்து கட்டப்பட வேண்டும் என்று சொல்வார்கள், அல்லது மருந்து அதற்கு போட வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது வடக்கு கிழக்குக்கென்று விசேடமான அதிகமான தொகைகள் எதுவும் வழங்கப்பட்டிருக்கின்றனவா என்று பார்த்தால் இல்லை. ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்து பார்க்கின்ற போது நீண்ட காலமாக வெள்ளப்பெருக்குக்கு காரணமாக இருந்த அல்லது மக்களின் மாரி காலத்தில் ஏற்படுகின்ற அவலத்திற்கு காரணமாக இருந்த கிரான் பாலத்தின் ஆரம்ப கட்ட வேலை நடைபெறும் என்கின்ற விடயம் ஒரு ஆறுதல் பரிசாக இருக்கின்றது. அதையும் விட பதுளை வீதியில் ஹித்துல், அடுத்ததாக உருகாம், இந்த ரெண்டு குளங்களையும் இணைத்து முந்தானை ஆற்றிலிருந்து வருகின்ற நீரை விரயமாக்காமல் சேகரிக்க வேண்டும் என்கின்ற ஆரம்ப கட்ட வேலைக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இதையும் விட குடிநீர் திட்டம் பற்றிய விடயங்களை கூறப்பட்டிருக்கிறது. அது பொதுவான ஒரு நிதி ஒதுக்கீடாக இருக்கின்றது. பெண்டுகள் சேனை பாலம் என்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதைவிட வாழைச்சேனை மீனவர்களுக்கான ஒரு ஜெட்டி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது.
சொல்லப்போனால் இந்த விடயங்கள் கூறப்பட்டிருந்தாலும் மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற விதத்தில் இவை இல்லை. படுவான் எழுவான் இணைப்புகளாக இருக்கின்ற மண்டூர் பாலம் பற்றியோ அல்லது நறுக்கல் தோட்டம் பாலம் பற்றியோ அல்லது அம்பலாந்துறை பாலம் பற்றியோ அல்லது கிண்ணையடி பாலம் பற்றியோ சந்திவழி பாலம் பற்றியோ எந்த ஒரு விடயமும் சொல்லப்படவில்லை. ஒரே ஒரு பாலம் கிரான். நான் இந்த விடயத்தை குறித்த ஒரு அமைச்சரிடம் பேசிய போது சொல்வார், அடுத்தடுத்த வரவு செலவு திட்டங்களில் இந்த விடயங்கள் கவனத்தில் கொள்ளப்படும் என்ற கருத்தை சொல்லியிருந்தார். எனவேதான் வடக்கு கிழக்கு மக்களின் ஏக்கம், பெருமூச்சு, எதிர்பார்ப்பு என்பவற்றை இந்த வரவு செலவு திட்டம் திருப்தி அடையக்கூடிய விதத்தில் நிறைவேற்றவில்லை. இருந்தாலும் யானை பசிக்கு சோளப்பொறி என்ற அடிப்படையில் சில விடயங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன என்ற விடயத்தை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேவேளை மக்களின் குரல்களை எடுத்து பார்க்கின்ற போது இந்த காட்டு யானையின் அட்டகாசம், அந்த யானைகள் இப்போது கிராமங்கள் நகரங்களில் நடமாடிக்கொண்டிருக்கின்றன. எனவே இந்த யானைகளுக்குரிய பரிகாரம், அச்சத்தோடு மக்கள் வாழுகின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. எனவே அதற்குரிய பரிகாரம் கட்டாயமாக செய்யப்பட வேண்டும். எங்களுக்கு மட்டக்களப்பில் ஒரு ரேஞ்ச் ஆபீஸ், 2 பீட் ஆபீஸ் இருக்கின்றன. அதாவது வெல்லாவெளியில் ஒரு அலுவலகம் காணப்படுகின்றது, கிரான் பகுதியில் ஒரு அலுவலகம் காணப்படுகின்றது. இன்னும் பீட் ஆபீஸ் என்று சொல்லப்படுகின்ற அலுவலகங்கள் 5 தேவைப்படுகின்றது. வவுணதீவு, பட்டிப்பளை, ஏறாவூர் பற்று, இதையும் விட வாகரை, ஓட்டமாவடி போன்ற பிரதேசங்களில் இந்த பீட் ஆபீஸ் தேவைப்படுகின்றது. பணியாளர்கள் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது 5க்கும் 9 அடிப்படையில் பார்த்தாலும் 50 45 பணியாளர்கள் தேவைப்படுகின்றன. கடந்த காலத்தில் இதற்குரிய நியமனங்கள் வழங்கப்பட்டிருந்தாலும் அவை நிறைவேற்றப்படவில்லை நல்லாட்சி காலத்தில். எனவேதான் இவற்றை செய்து முடிக்க வேண்டும் என்பதும், இதையும் விட தமிழர் பிரதேசங்களில் அத்துமீறி குடியேற்றங்களை அமைப்பது, வழிபாட்டு தலங்களை அமைப்பது, தேசிய நல்லிணக்கத்திற்கு எதிரான போக்குகளை கடைபிடிக்கின்ற தன்மைகளையும் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இதற்குத்தான் நான் மீண்டும் சொல்லுகின்றேன், மட்டக்களப்பின் எல்லைப்புறமாக வடமுனை ஊத்துச்சேனை என்ற பிரதேசங்கள் காணப்படுகின்றன. இங்கு அனுராதா யஹம்பத் அவர்கள் ஆளுநராக இருக்கின்ற போது, கிழக்கு ஆளுநராக இருக்கின்ற போது அத்துமீறிய பௌத்த வழிபாட்டு தலத்தை அமைக்கின்ற ஒரு செயல்பாடு வடமுனையில் 5 கிலோமீட்டர் இடைவெளியில் உள்ள நெடிய கல்மலை அல்லது நெழுக்கல் மலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது இந்த அரசாங்கத்தினாலும் நிறுத்தப்படவில்லை அல்லது கண்டுகொள்ளப்படவில்லை. இவர்கள் பொலனறுவை மாவட்டத்திலிருந்து 15 கிலோமீட்டருக்கு அப்பால் ஊடுருவி இந்த மலையில் அவர்கள் பௌத்த வழிபாட்டு தலத்தை அமைக்கின்றார்கள். அங்கு ஒருவர் கூட அங்கு பௌத்த மத வழிபாட்டை செய்கின்றவர்கள் இல்லை. ஆகவே யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே என்பது போன்று இந்த வழிபாட்டு தலத்தை அமைத்தால் அடுத்த கட்டம் அத்துமீறிய ஒரு குடியேற்றத்தை செய்வதற்கு விளைகின்றார்கள். ஆகவே இந்த விடயம் என்பது குருந்தூர் மலை, வெடுக்குநாரி மலை, தையிட்டி விகாரை, மயிலத்தமடு மாதவனை, குசலான மலை போன்ற அந்த இடங்களில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை போன்று இருக்கின்றது. இந்த விடயத்தை பாராளுமன்றத்திலும் கூறியிருக்கின்றோம், ஊடகங்களுக்கும் கூறியிருக்கின்றோம். எனவே இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு அரசாங்கம், இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம், சமத்துவமாக எல்லோரையும் கவனிப்பதாக சொல்கின்ற அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதையும் விட சொல்லப்போனால் இந்த தொல்லியல் திணைக்களம் என்கின்ற விடயம் இருக்கின்றது. தொல்லியல் ஆணைக்குழு அமைக்கப்பட்டிருக்கு. மஹிந்த ராஜபக்ச காலத்திலும் 17 உறுப்பினர்களை போட்டார்கள். அவர்கள் அனைவரும் சிங்கள பௌத்தர்களாக, பௌத்த துறவிகளாக இருந்தார்கள். அதே போன்றுதான் இவர்களும் தொல்லியல் ஆணைக்குழுவை அமைத்திருக்கின்றார்கள். அதில் முழுக்க முழுக்க பௌத்தர்களாக இருக்கின்றார்கள். இது மஹிந்த ராஜபக்ச அவர்களின் பாணியை ஒத்ததாக இருக்கின்றது. இதுவும் கண்டிக்கத்தக்க விடயம், மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஒரு பௌத்த குரு, மிகுந்தலை பௌத்த குரு ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். இந்த குருந்தூர் மலையில் பௌத்த இடிபாட்டின் எச்ச சத்தியங்களை கொண்டு அங்கே பரவலாக விதைத்துவிட்டு பின்னர் அந்த இடத்தில் பௌத்த இடிபாடுகள் இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு விகாரைகளை அமைக்கின்ற ஒரு பொய்யான போலியான செயற்பாடு இருப்பதாக ஒரு பௌத்த குரு சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த நியாயமான கருத்தை நாங்கள் வரவேற்கின்றோம். அதே போன்றுதான் அந்த இடிபாடுகளை காட்டாமலே நெடியகல் மலையில் அவர்கள் அந்த ஆலயத்தை, பௌத்த ஆலயத்தை கட்டி எழுப்புகின்றார்கள். இது எதிர்வருங்காலத்தில் ஒரு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே ஜனாதிபதி அவர்களிடமும் பௌத்த சாசன அமைச்சிடமும் நாங்கள் இதனை முறையிட விரும்புகின்றோம். இப்போது முதல் ஒரு காலத்தில் பௌத்த சாசன அமைச்சு, இந்து கலாச்சார அமைச்சு, இஸ்லாமிய விவகார அமைச்சு, கிறிஸ்தவ விவகார அமைச்சு என்று 4 அமைச்சுகள் காணப்பட்டன. இப்போது இருப்பது ஒரே ஒரு அமைச்சு, பௌத்த சாசன அமைச்சு தான் இருக்கின்றது. இதற்கு ஒரு பிரதி அமைச்சர் சகோதர இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்தவராக இருக்கின்றார். பார்க்கின்ற போது ஒரு சமத்துவமான நாட்டில் மதசார்பற்ற முறையில் அரசியல் யாப்பு காணப்பட வேண்டும். ஆனால் இங்கு பௌத்த சாசன அமைச்சு இருக்கின்றது, இந்து விவகாரம், கிறிஸ்தவ விவகாரம், இஸ்லாமிய விவகாரம் சம்பந்தமான அமைச்சுகள் இங்கு இல்லை. ஆகவே இதுவும் ஒரு நம்பிக்கை இனத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. நல்லாட்சி காலத்தில் குறைபாடுகள் இருந்தன, இருந்தாலும் இந்த நான்கு மதங்களையும் ஏதோ ஒரு வகையில் திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் இந்த நான்கு அமைச்சுகள் காணப்பட்டன. அல்லது ஒன்றும் தேவையில்லை, மதசார்பற்ற நாடு என்ற அடிப்படையில் எந்த மதத்துக்கும் அமைச்சு இல்லாமல் செய்துவிட்டால் கூட பரவாயில்லை. ஆகவே ஒரு பக்க நியாயம் ஒரு பக்க கோடல் என்ற அடிப்படையில் இப்படியான அமைச்சுகளை ஒரு திசை பக்கமாக வைத்திருப்பதும், இந்த நாடு சிங்கள பௌத்த நாடு என்று SWRD Bandaranaike, Sirimavo Bandaranaike, Mahinda Rajapaksa, Gotabaya Rajapaksa போன்றவர்கள் சொல்லுகின்றார்கள், சொன்னார்கள். ஆகவே அதற்கு ஏற்றால் போல் இந்த பௌத்த சாசன அமைச்சு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. மத சார்பற்ற, மொழி சார்பற்ற, இனம் சார்பற்ற ஒரு அரசியல் யாப்பு தான் நம்பகமாக இருக்க முடியும். ஒரு மதத்துக்கு பின்னால் அரசியல் யாப்பு சாய்ந்து சரிந்து போகுமாக இருந்தால் ஏனைய இன மக்களின் நம்பிக்கையை இழந்து போவதற்குரிய வாய்ப்பு இருக்கின்றது. இதையும் விட கொடிய யுத்தத்தில் பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டவர்கள் அல்லது பெண்களை பாதித்தவர்கள் யார் என்பதை ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதில் கபிலஹெந்த விதாரண என்பவர் அந்த பாலியல் பாதிப்பை ஏற்படுத்தியவர் என்றும், அதேபோன்று வெள்ளைக்கொடி விவகாரத்தில் சரணடைய வந்தவர்களை கோத்தாவின் ஆணைக்கு அமைவாக கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதிலும் சவேந்திர சில்வா அவர்களை குறிப்பிடுகின்றார்கள். எனவே இந்த விடயங்களில் உங்களுடைய உள்நாட்டு பொறிமுறை என்ன செய்கின்றது? சாட்சியம் தானாக கிடைக்கின்றது. அதாவது நீங்கள் கேட்காமலே சாட்சியம் சொல்லப்படுகின்ற இவற்றை வைத்துக்கொண்டு விசாரணை செய்து தமிழர்களுக்குரிய நியாயத்தை வழங்க வேண்டும் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த விடயம் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்ற விடயமாக அமைந்திருக்கின்றது.